மிதுன ராசி அன்பர்கள் இந்த நேரம் கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையும் உங்கள் குறையை போய் சொல்கிறது வேண்டாம். ஏன்னா இந்த நேரம் இதை தான் பலருமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. உங்கள் யதார்த்தத்தை அவங்க பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மனசில் ஒரு நம்பிக்கைங்கிறது இந்த நேரம் இல்லை. கொஞ்சம் குழப்பம் சஞ்சலங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு காரியத்தை உடனடியாக செஞ்சு முடிக்க முடியாத சூழ்நிலை இழுபறியாகவே இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேலையுமே அப்படிதான். ஒரு வேலையில் உங்களால் நிறைய செய்ய முடியல. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு வேலை செய்ய நீங்கள் கிளம்பிடுறீங்க. அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாங்க. அதை பொறுத்த வரைக்குமே நீங்கள் விடுறது நல்லது. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் அதில் முழு கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வெளியில் இருக்கக்கூடியவங்ககிட்ட அதிகம் இந்த நேரம் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயம் இந்த நேரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கஷ்டத்துலேருந்து விடுபடுன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் மனசில் இருக்கக்கூடிய பயத்தை நீக்க பாருங்க. தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலுமே கண்டிப்பாக நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சமுதாயத்தில் எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பழகக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். இயல்பாகவே எல்லாருக்கிட்டையும் எளிமையாக பேசக்கூடியவங்க, எளிதாக பேசக்கூடிய திறமை கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க. எந்த வேலையும் அவசர அவசரமாக செய்ய மாட்டாங்க. நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே ஆராய்ஞ்சு பார்த்து செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் நிதானங்கிறது தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல கஷ்டத்தை நீங்கள் இந்த நேரம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. நல்லபடியாக குடும்ப வாழ்க்கை நடத்தணும், ஒரு சொத்து சேர்க்கணும், பண வருமானத்தை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது வேறு வகையில் பாதிப்புங்கிறது கொஞ்சம் இருக்குது. உடல்நல பாதிப்பு அதிகம்னு சொல்லலாம். தாய் வழியிலுமே இந்த நேரம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது. என்னதான் நீங்கள் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் தான் மிதுன ராசி என்பது இந்த நேரம் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. கடன் வாங்கி தான் நிறைய விஷயத்தை இந்த நேரம் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. சொந்தக்காரங்களே பகைவர்களாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் நீங்கள் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருக்குது. அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் நீங்கள் ஒரு சில விஷயத்தை செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். இது உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்கும். அதை நீங்கள் எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பரிகாரம் எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி புதன் வெற்றி ஸ்தானத்தில் இந்த நேரம் சூரியனோட இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி தராங்க.
நீங்க மனசு வச்சீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய அமைப்பு தாங்க. கொஞ்சம் முயற்சி கொடுக்க பாருங்க. வைராக்கியத்தோட வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையும் கையேந்தி நிற்கக்கூடாது, ஒரு உதவின்னு கேட்டு நிற்கக்கூடாதுங்கிறதுல வைராக்கியமா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தாங்க. இந்த நேரம் விடாமுயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. பல சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலுமே நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். வேலையிலுமே ஒரு உயர்வு, சம்பள உயர்வு, நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்க நம்பிக்கையோட எது செஞ்சாலும் அது நல்லபடியா முடியும். உங்க நல்ல குணத்துக்கு இந்த நேரம் பலருடைய பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் கொஞ்சம் சந்திராச தினங்களை மட்டும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து செய்ய பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் ஒரு சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல சூரியனோட இணைஞ்சு புத ஆதித்துக்கு தர்றது இந்த நேரம் எதிர்பார்க்கிற எல்லா விஷயத்திலுமே நல்ல செய்தி கிடைக்கும். நண்பர்கள் வகையிலையும் ஆதாயம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் சுய தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு சுயமா முயற்சி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாமே இந்த நேரம் வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அரசாங்க உதவி எதிர்பார்த்து நின்னாலும் கிடைக்கும். வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் கிடைக்கும். வேலையிலுமே உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை கொண்டு வர ஒரு வாய்ப்பாக தான் இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, குழந்தைகள் வழியில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குழந்தைகளால கொஞ்சம் எதிர்பாராத செலவுங்கிறது இருக்கும். நீங்கள் வருமானத்தை ஒரு பக்கம் கொண்டு வந்தாலுமே குழந்தைகளுக்காக நீங்கள் இந்த நேரம் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே குழந்தைகள் வழியில நீங்கள் சுப செலவாக செஞ்சுக்கிறது நல்லதுதான். பாகிஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு வேலை சிறப்பாக இருந்தாலும், வேலையில நல்ல மதிப்பு மரியாதை இருந்தாலும், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்கல்ல அவங்க கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்க பாருங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் யதார்த்தமாக பேசுறது வேற, மனசுல இருக்கிறத அப்படியே அள்ளி கொட்டுறது வேற. அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய பர்சனல் விஷயமா இருக்கட்டும், உங்க சுற்றி நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் நீங்கள் பேச்சுவார்த்தையில கவனமாக தான் இருக்கணும். ஜென்மகுரு இந்த நேரம் இருக்கிறதால இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலுவலக பணமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பணமாக இருக்கட்டும், ஒரு பொது பணமாக கூட இருக்கட்டும், இந்த கணக்கு வழக்கெல்லாமே சுத்தமாக வச்சிருக்க பாருங்க. இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பேருங்கிறது உங்கள் மேலே ஏற்படுத்திடுவாங்க. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கணும். புத்தி சாதுரியத்தை பற்றி சொல்ல வேண்டாம். எந்த நேரத்தில் எப்படி செயல்படணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகம் தான். அதனாலேயே இந்த நேரம் எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இல்லை, நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். ஏன்னா வாழ்க்கை துணையை எந்த இடத்துல விட்டு தர மாட்டீங்க. வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். சண்டை சச்சரவு இருந்தாலுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை மேலே எப்பயுமே ஒரு பிடிப்பு, ஒரு பந்த பாசங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனாலேயே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பழைய முடிஞ்சு போன விஷயத்த வீட்டில் பேசாமல் இருந்துட்டாலும் இந்த நேரம் பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை.
அதே மாதிரி குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. குழந்தைகள் வழியிலுமே இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மனசுல ஒரு திருப்தி உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஒரு நம்பிக்கை வரும். இந்த நேரம் உங்க மேலேயும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, உங்க கட்சி மேலே ஒரு நம்பிக்கை, இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்க செயல்பாடு, உங்க நடவடிக்கை எல்லாமே மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களும் கவனிக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தொடர்ந்து கட்சியில சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். ஆனா நீங்க சொல்றபடி தான் கேட்டு நடப்பாங்க. அதனால இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. விமர்சனத்தை பார்த்து பயப்படாதீங்க. விமர்சனத்தை தாண்டி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வேலை சுமை அதிகம் தான். ஆனால் அதுக்காக வேலையை காரணம் காட்டி, வேலை சுமை காரணம் காட்டி இந்த நேரம் மந்தமாக இருந்துடாதீங்க. கொஞ்சம் கவனமாக சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினைச்சதை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்குமே அப்படிதான். பாடங்களில் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன் பெற போறீங்கன்னா, மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. என்ன ஒன்று மனசு ஒரு நிலையில இருக்காது. இதே வேலை செய்யலாமா இல்லைன்னா வேற வேலைக்கு போகலாமான்னு தான் யோசிப்பீங்க. இடம் மாற்றம் தன்னால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு தன்னால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. தொழில் வியாபாரத்திலும் இந்த நேரம் சிறப்பு தான். வாகன வழியிலும் இந்த நேரம் லாபம் உண்டாகும். வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. இந்த வெளியூர் பயணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்துக்கு தேவையான விஷயத்தை செய்வீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஆசைப்படக்கூடிய விஷயம், இந்த துணிமணி, இந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நீங்கள் செஞ்சு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரம் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யங்கிறது இருக்கும். கருத்து வேறுபாடுங்கிறது பெருசாக இல்லை. உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசுகிறாங்க, வீணா அவதூறு பேசுகிறாங்கன்னா அதை கண்டுக்காமல் ஒதுங்கிறது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் ஒருத்தர்கிட்ட நீங்கள் நிரூபிக்கணுங்கிற ஒரு அவசியங்கிறது நேரம் இல்லை. நேரம் சிறப்பாக இருக்குது. மற்றவங்க கிட்ட அதிக நெருக்கம் காட்டாமல் அவங்க நிலையை கண்டுக்காமல் உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதே மாதிரி விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் சாமர்த்தியமாக பேச பாருங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே பேச்சில் கடுமைங்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்கள் பேச்சு மூலமாக தான் நிறைய விஷயங்கள் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஆர்வத்தோட மன திருப்தியோடு செஞ்சீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த இளம் வயசுக்காரங்க எல்லாமே இந்த காதல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பஞ்சபூத தலங்களை வாயு தலமாக இருக்கக்கூடியது பொறுத்த வரைக்குமே மிதுன ராசியை குறிக்கக்கூடிய விஷயம். அதனால நீங்கள் வாயுலிங்கமாக இருக்கக்கூடிய காளகஸ்தீஸ்வரரை இந்த நேரம் நீங்கள் உங்களால் முடிஞ்சவங்க போய் வழிபாடு செய்ய பாருங்க. இல்லைன்னா வீட்டில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் இந்த நேரம் நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் தீப ஏற்றி வழிபாட்டுக்கு பின்னாடி இந்த நேரம் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே முன்னோர் வழிபாட்டை செய்ய பாருங்க. பொதுவாகவே முன்னோர் வழிபாடு அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செஞ்சாலே சிறப்பான பலன் கிடைக்குங்கிறது உண்மை. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர் வழிபாட்டை செய்கிறப்ப இல்லாதவங்களுக்கு, ஏழைப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை இந்த குடை தானம், இந்த செருப்பு தானம், அதே மாதிரி வஸ்திரம், துணிமணி எல்லாமே வாங்கி கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அன்னதானமாவது இந்த நேரம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக பல யோகத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், கடுமையான நோயால் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வசதி குறைஞ்சிருக்கிறாங்கன்னா உங்களால் முடிஞ்சதை இந்த மருந்து வாங்கிக்கங்கன்னு ஒரு 100 ரூபாய் கொடுக்குற இடத்துல ஒரு 10 ரூபாயாவது அவங்க சிகிச்சைக்கு உதவி செய்ய பாருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக நல்ல பலன், எத்தனை தோஷம் இருந்தாலும் நீங்கள் கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு பசும்பாலை தானமாக கொடுக்க பாருங்க. இதனால பல பிரச்சனை உங்களுக்கு நீங்க கூடிய வாய்ப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உண்டாகும். நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களாலே உணர முடியும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேலுமே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.